Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
தமிழகத்தின் இரும்பு மங்கையாக பார்க்கப்பட்டவர் ஜெயலலிதா என்பதை யாரும் மறுப்பதற்கு இல்லை. அவர் இருக்கும்போது தமிழக அரசியல் காட்சிகள் வேறு. அதிலும் அதிமுகவில் சீனே வேற லெவல். இன்று போல் O P S, Jayakumar, Sellur Raju, R B Udhayakumar என யாரும் பிரஸ்ஸை பார்க்கவே முடியாது. அதற்கெல்லாம் அப்போது வேலையே கிடையாது. ஜெயலலிதா என்ற ஒற்றை சொல்தான் அதிமுகவின் தாரக மந்திரம். குறிப்பாக அதிமுக அமைச்சர்களுக்கு ஒவ்வொரு நாளும் திக் திக் என்று குனிந்த தலை நிமிர மாட்டார்கள். ஆனால் இன்று ஜெயலலிதா மறைந்து அவரது எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் கொண்டாடும் நிலையில் காட்சிகளே மாறிவிட்டன. அதிமுக நான்கு கூறுகளாக பிளவுபட்டு நிற்கிறது. தொடர் தோல்விகளால் தொண்டர்கள் துவண்டு கிடக்கிறார்கள். E P S, O P S, Sasikala, Dinakaran என மாறி மாறி சபதம் எடுக்கிறார்கள். துரோகி யார் என்பதில் E P S, O P S, Dinakaran இடையே உச்சக்கட்ட வார்த்தை போர்தான் செய்திகளாக உருவெடுத்துள்ளது. ஜெயலலிதா மறைந்ததற்கும் கண்ணீரும் கம்பலையுமாக பதவியேற்று நான்கரை ஆண்டுகள் ஓட்டிய அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் இப்போது திக்கு தெரியாமல் திகைக்கின்றனர். எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னர் ஜானகி ஜே என பிளவுபட்டு இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்ட சூழல் ஜெயலலிதாவால் மீட்கப்பட்டது. இதே சூழல்தான் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின்னரும் ஏற்பட்டது. ஒரு வழியாக இபிஎஸ் கைவசம் சின்னமும் கட்சியும் வந்தாலும் எப்போதுமே தலைக்கு மேல் கத்தி தொங்கிக் கிடக்கிறது. காரணம், இபிஎஸ்ஐ தலைவராக ஏற்க மறுத்த ஒரு குரூப் வசைப்பாடுகிறது. முன்னாள் முதலமைச்சர், அம்மாவின் நம்பிக்கைக்குரிய பாத்திரமானவர், எதிர்க்கட்சித் தலைவர் என பல்வேறு நிலையிலும் அதிமுகவின் அடையாளமாக காணப்பட்ட ஓபிஎஸ் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார். ஒரு காலத்தில் அதிமுகவில் முக்கிய நிர்வாகியாக இருந்த தினகரன் நிலை என்ன? எல்லாவற்றிற்கும் மேலாக அம்மாவின் உயிர் தோழியாக இருந்த சசிகலா என ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையில் உள்ளனர். இபிஎஸ் கடந்த சட்டமன்ற தேர்தலை சந்தித்து அதிமுக தோல்வியை சந்தித்தாலும் கணிசமான சட்டமன்ற இடங்களை பெற்று எதிர்க்கட்சியாகவும் கொண்டு வந்துள்ளார். இந்த சூழலில்தான் அதிமுக அடுத்தடுத்த சிக்கல்களை சந்தித்து வருகிறது. மத்தியில் ஆட்சியில் உள்ள பாஜகவின் அழுத்தம் ஒருபுறம் இருக்க, இபிஎஸ் கையிலிருந்து எப்படியும் கட்சியை கைப்பற்ற ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் கங்கணம் கட்டி வேலை செய்கின்றனர். எப்படியும் கை நழுவ விடக்கூடாது என செயல்படுகிறார் இபிஎஸ். இந்த சூழலில்தான் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது.
இந்த நாளில்தான் ஒருவரை ஒருவர் வசைப்பாடி பொழிந்துள்ளனர். ஆட்சியை கைப்பற்றுவதே நோக்கம் என்ற நடவடிக்கைகளில் தீவிரமாக இறங்கியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளது. அநேகமாக பிப்ரவரி மார்ச் மாதத்தில் அதற்கான அறிவிப்புகள் வெளியாகத்தான் போகிறது. இந்த சூழலில்தான் அதிமுகவினர் எதிர்காலம் இனி எப்படி இருக்கப் போகிறது, யார் கைக்கு செல்லப் போகிறது, அனைத்து தளபதிகளும் ஒன்றிணைந்து செயல்படுவார்களா என்ற பல கவலைகள் தொண்டர்கள் மனங்களில் எழுந்துள்ளது. இந்த சூழலில்தான் தமிழகத்தில் பிரதான கட்சியாக உள்ள அதிமுக இனி கரை சேருமா என்ற கேள்வி பொதுமக்கள் மனங்களில் எழுந்துள்ளது. Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.